அன்னைக்கு நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியுமாமா?
தெரியும் சார். அதுக்கு பேர் தான் சிபிஆர்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
அப்பா தான் இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்ததா?
ஸ்கூல்ல சொல்லி தராத நிறைய விஷயங்களை எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு.
இது ஒரு சின்ன விஷயமே இல்லை. இந்தியாவோட அப்பா மேடைக்கு வருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன யோசிக்கிறீங்க?
போங்க மாப்பிள்ள, உங்களை தான் கூப்பிடுறாங்க.
சோமன் எனக்கு முன்னாடியே தெரியும் சார். இந்த ஊர்ல என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து குரல் கொடுப்பாரு. சோமனும் அவனோட போராட்டத்தை பத்தியும் என்னை விட அதிகமா தெரிஞ்சவங்க இந்த ஊர்க்காரங்க தான். சோமன், ஓரிரு வார்த்தைகள் உங்க பொண்ணு இந்தியாவை பத்தியும் உங்களை பத்தியும் உங்களோட சிந்தனைகள் பத்தியும்.
எல்லாருக்கும் வணக்கம். பல இடங்கள்ல பல விதமான தோல்வியை பார்த்த மனுஷன் நான். வீட்லேயும் ஊர்லேயும் என்ன ஒரு முட்டாளாக தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. எனக்கு நிறையா பட்ட பேரும் இருக்கு. லூஸு, கிறுக்கன், இப்படி நிறைய பேர் இருந்துச்சு. என்னை விட அதிகமாக அதை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். சுற்றி இருக்கவங்களை கஷ்டப்படுத்தாமல், யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம வாழணும்னு தான் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ஒரு சின்ன விஷயத்த நான் என் குழந்தைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். வெறும் வார்த்தையால் மட்டும் அதை சொல்லாமல் அவளுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ தானே அவளுக்கு எல்லாமே ஈஸியாக புரியும். அதனால தான் என் பொண்ணால் அன்னைக்கு சிபிஆர் பண்ண முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இங்கே டக்குன்னு தீ பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்?
வீட்டுக்கு போவோம்.
என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுவ?
இறங்கி ஓட வேண்டியதுதான்.
அதுக்கு தான் சோமா தீயணைப்பு சிலிண்டர் இருக்குதுல, அதை யூஸ் பண்ண வேண்டியதான்.
சரி, இங்க இருக்க எத்தனை பேருக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் சிலிண்டர் யூஸ் பண்ண தெரியும்? இதான் சார் நம்ம பிரச்சனையே. படிப்போட சேர்த்து இதையும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பயன்படக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்காம அப்புறம் எதுக்கு சார் அந்த படிப்பு? கடமையும் பொறுப்பையும் மறக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகும் போது தான் அந்த ஊரே நாசமா போகுது. ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த ரோடு போட்ட கான்ட்ராக்டரை மட்டும் குத்த சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹெல்மெட்டு போடாத நம்ம பொறுப்பு இல்லாத தனத்தை பற்றியும் நம்ம யோசிக்கணும். நோயாளிங்களை ஏமாத்துற ஹாஸ்பிட்டலில் மட்டும் இல்லை, கேன்சர் வரும்னு தெரிஞ்சும் கெமிக்கலை யூஸ் பண்ற விவசாயி கூட ஒரு துரோகி தான். நம்ம இன்னைக்கு ஒரு இடத்துல செய்யற தப்ப வேற ஒரு இடத்துல இன்னொருத்தவங்க நமக்கு செய்வாங்க.
நம்ம குடிக்கிற பால்ல இருந்து சாப்பிட்ற மீன் வரைக்கும் எல்லாத்துலேயும் கெமிக்கல் கலந்துருக்கு. சக மனுஷனை மனுஷனா மதிக்கிற ஒரு அழகான உலகத்தை நமக்கு வேற யாரும் உருவாக்கி தர மாட்டாங்க. நமக்கு நாம தான் உருவாக்கிக்கணும். மனுஷங்களை நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் எப்படி நம்ம அவங்கள பொறுப்பு இல்லாமல் நடத்துவோம்னு சொல்லுங்க. என்னோட இந்த பெரிய கிருதா நான் மற்றவங்க மேலே வச்சிருக்க ரெஸ்பான்சிபிலிட்டியை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வச்சிருக்கேன். இதை பார்க்குற பல பேர் என்ன பைத்தியக்காரன், பழங்காலத்து ஆளுன்னு கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சின்ன இரும்பு துண்டை கூட நம்மால ஒரு நல்ல கத்தியா மாற்ற முடியும். தேவையான விஷயத்தை உருவாக்கவும் தேவையில்லாத எதுவாக இருந்தாலும் அழிக்கிறதுக்கும் தெளிவான மைண்டையும் மனசையும் தான் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவாலிட்டின்னு நான் நினைக்கிறேன். இதை மட்டும்தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்ல விரும்புகிறேன். அதையே தான் நான் என்னோட குழந்தைக்கு இது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட நம்பிக்கை என்னைக்கும் தோக்காதுன்னு எனக்கு தெரியும். காரணம், மனுஷங்களை நான் நம்புறேன். நான் நீன்னு சொல்லி என்னதான் போட்டி போட்டாலும் நம்ம எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை வந்த நேரத்துல எல்லாம் நாம எல்லாரும் ஒன்றா தான் இருந்திருக்கோம். அதனால தான் சொல்றேன், எந்த ஒரு பெரிய பிரச்சனை இருந்தாலும் நாம சரி பண்ணலாம். மனிதன் அப்படிங்கிறது எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும்.
வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும்.
மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்போம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்போம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்போம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்போம்.
நீர்நிலைகளை பாதுகாப்போம்.
நீர்நிலைகளை பாதுகாப்போம்.
சட்டவிரோத குவாரிகளை மூட வேண்டும்.
சட்டவிரோத குவாரிகளை மூட வேண்டும்.
இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும்.
இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும்.
மழையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும்.
மழையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். இறுதி வரை போராடுவோம்.
இன்னைக்கு அவனோட டாபிக் என்ன?
சார், இந்த கொரோனா டைம்ல வெள்ளம் வராதது இந்த உலகம் முழுக்க லாக்டவுன்ல இருந்ததுனால தானே சோமன் சொல்றான்.
அது அவனோட நம்பிக்கை. அதுக்கு
அதுக்காக எல்லா வருஷமும் இயற்கையை காப்பாத்துறதுக்காக நம்ம ஊர்ல லாக்டவுன் வைக்கணும், அதை இந்த உலகமே பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு அவன் சொல்றான்.
சரிதான், எவ்வளோ ஈஸியாக சொல்கிறான் பாரு.
அது மட்டும் இல்லாம ஒரு மாசத்துக்கு மளிகை சாமான் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றான்.
அடேங்க அப்பா.
சற்று முன் கிடைத்த செய்தி, இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் கனத்த மழை வரும் என்று வானிலை அறிக்கை தெரிவித்துள்ளது. ஊரெங்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது.